Hi friends, welcome to Sai Kanish Media. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஞாயிற்றுக்கிழமை 7ஆம் தேதி, இன்னைக்கு பெளர்ணமி. இன்னைக்கு எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஓம் சக்தி கோயிலுக்கு தான் போக போகிறோம். வாங்க கோயிலுக்கு போகலாம். இன்னைக்கு இந்த சாரி தான் உடுத்திருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
உள்ளே வந்து ஃபோன் வந்து அலோவ் கிடையாது. கோயிலில் வந்து வேலை நடந்துகிட்ருக்கு, அதனால் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் ஃபோன் வச்சு வீடியோ கோயிலுக்குள்ளே எடுக்க முடியல. சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு விளக்கேற்றி வச்சுட்டு பிரசாதமும் வாங்கியாச்சு. இன்றைக்கி பிரசாதம் என்ன கொடுத்துருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உளுந்த வடை, தயிர் சாதம், சாம்பார் சாதம், உருளைக்கிழங்கு கொடுத்துருந்தாங்க குருமா, அப்புறம் மாங்காய் ஊறுகாய், பாயசம் கொடுத்துருந்தாங்க. என் பசங்களுக்கெல்லாம் பிரிஞ்சி சாதம் வச்சு கொடுத்துருந்தாங்க சாம்பார் சாதத்துக்கு பதிலாக. திருப்பி நாங்கள் பிரசாதம் சாப்பிட்டுட்டு கோயிலை கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு சுற்றி வந்துட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு. என்ட்ரன்ஸ்லேயே பிள்ளையார் எல்லாமே கடைசியாக தான் நான் வீடியோ எடுத்துகிட்டு வரேன். உள்ளே வந்து வீடியோ வந்து அலோவ் கிடையாது, அதனால் எடுக்க முடியல. எங்கள் அம்மாவோட அவுட்ஃபிட் வந்து இன்றைக்கி இதுதான். டைரெக்டாக அங்கேருந்து இன்றைக்கி பெளர்ணமியாக முருகர் ஃபோட்டோ வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு வந்தேன். என்கிட்ட வந்து நிறைய முருகர் சிலை, முருகர் ஃபோட்டோலாம் இருக்குது. வள்ளி தேவானையோட சேர்ந்த முருகர் ஃபோட்டோஸ் வந்து எங்கள் வீட்டில் இல்லை. அப்படி நாங்கள் ஜெயச்சந்திரனுக்கு வந்துட்டோம். ஜெயச்சந்திரன் அந்த கிஃப்ட் ஃப்ளோரில் போய் தேடி கண்டுபிடிச்சி எடுத்தாச்சு. இந்த ஒரு ஃபோட்டோ தாங்க இருந்தது. அதுவும் ஃபஸ்ட்டு ஃபோட்டோவாகவே இருந்திருக்கு. எங்கள் கண்ணில் படவே இல்லை. ஒரு முக்கால் மணிக்கூராக நாங்கள் வந்து தேடி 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 கடைசியாக ஃபஸ்ட்டு ஃபோட்டோவாகவே இருந்திருக்காரு. எங்கள் கண்ணில் படாமல் வீட்டுக்கும் கொண்டுட்டு வந்து பூஜை ரூமில் வச்சு அரேஞ்ச் பண்ணியாச்சு. ஏன்னா வாங்கும்போது எங்களுக்குள்ளே கன்ஃபியூஷன், நம்ம பூஜை ரூமுக்குள்ளே செட் ஆகுமா ஆகாதான்னு எங்களுக்குள்ளே ஒரே கன்ஃபியூஷனாக இருந்தது. கடைசியாக பூஜை ரூமில் சூப்பராக செட் ஆயிடுச்சு. முருகர் ஃபோட்டோ வள்ளி தேவானையோட வாங்கணும்னு நினச்சேன். அது இன்றைக்கி பெளர்ணமி அன்னைக்கா வாங்குறது நடந்துருச்சு. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தோட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். Bye, see you, take care. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.